Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, IPL பேசலாமா என்ன? எப்போ பார்த்தாலும் சிஎஸ்கே தான் பேசுவீங்களா, வேறு டீமே தெரியலையா நிறைய பேர் கேட்டாங்க. ஏன் இல்லாமல் எல்லாம் பேசிகிட்டு இருக்கோம், நீங்கள் ஆதரவு கொடுங்க, நிறைய இருக்குது பேசுறதுக்கு. ரைட், இப்போ என்ன பேச போகிறோம் அதை சொல்லிட்டு முதல்ல ஏற்றுறீங்களா? SRH நித்திஷ் ரெட்டி, எஸ், அவரை பற்றி கொஞ்சம் பேசலான்னு. நிறைய விஷயங்கள் இருக்குது அவரை பற்றி பேசுறதுக்கு. இன்ஜுரி வேறு ஆகிட்டார். ஏன் இன்ஜுரி ஆனார் அதோட காரணத்தையும் நான் சொல்கிறேன். அவருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக சில பேர் சொல்கிறேன். ஸோ அவங்களும் ரீப்ளேஸ்மெண்ட் வந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தால் கண்டிப்பாக இருக்கும். அதை எப்படி ஒத்துப்பீங்க? இருந்தால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸை தெரிஞ்சுக்கிட்டோம். SRH போன வாட்டி ஃபைனல் விளையாண்டவங்க சென்னையில் against Mitchell Starc KKR. So it's a very good team. Right, இப்போ நித்திஷ் ரெட்டி பற்றி பேசுவோம். யங் சென்சேஷனுங்க அவர். இப்போ வந்து பிஜிடி என்னது அது, பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி விளையாண்டாங்க இல்லையா, இவர் மட்டும் தான் 5 டெஸ்ட் மேட்ச் விளையாண்டது. ஆமாம், very well, he played very well in Australia. 100 மெல்பர்னில் அடிச்சாருங்க. மெல்பர்னில் அடிக்கல அவர் சாதாரண விஷயம் இல்லை. Melbourne, Lords, Eden Garden, some of the iconic ground இருக்குது. ஸோ அதில் அது ஒன்று. மெல்பர்னில் 100 அடிச்சாரா, 5 டெஸ்ட் மேட்ச் விளையாண்டது. இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஒர்க் லோடே வேறு. நீங்கள் மற்ற இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், மிஸ்ஃபீல்ட் பண்ணலாம், அது பண்ணலாம். இன்டர்நேஷ்னல் will be noted. அதுக்கேற்ற மாதிரி 3-1 தோத்துட்டு வர வந்திருக்கும். IPL 2024 முடிஞ்ச சீசனில் SRHக்கு விளையாண்டாரு. பேட் குமின்ஸ் கேப்டன்சியில் நிறைய விஷயங்கள் கற்றுந்துருப்பார் பேட் கமின்ஸ்ட்ட. மேட்ச் அப்போ மட்டும் இல்லை, ப்ராக்டிஸ் 2.5 மாதம் ஒன்றவே ட்ராவல் பண்ணாங்க இல்லையா, ப்ராக்டிஸு, டீம் மீட்டிங்கு, இன்னும் என்ன டிஸ்கஸ் பண்ணுறது, நெட்ஸில் விளையாடும் போதெல்லாம் அதோட ரிஃப்ளெக்ஷன் தான். இவர் மட்டும் தான் பேட் கமின்ஸ், மிச்சல் ஸ்டார்க்கு, ஹேசல்வுட்டு, அந்த போலண்ட் இவங்களெல்லாம் நல்லா டெஸ்ட் மேட்சில் சொல்கிறேன். ஆஸ்திரேலியாவில் வேறு ரோஹித் சர்மா, கோலி ஃபெயில்டு. அவங்க ரெண்டு அவங்களாலே முடியாது. இந்த பையன் பண்ணி காமிச்சாருன்னா பேட் கமின்ஸும் நிறைய அட்வைஸ் கிடச்சிருக்கும். யங் வர and 100 at Melbourne any day it will be remembered. 5 test மேட்ச்சில் பேட்டிங் பண்ணார், போலிங் வேறு போட்டார், நான் கொஞ்சம் விக்கெட் எடுத்தார், ஃபீல்டிங் ஃபுல்லாக பண்ணோம். Work load and pressure, work load and pressure இருக்கு இல்லையா, ரெண்டு it goes hand and hand, ஜோடியாக தான் போகும் அது. நான் எனக்கு ப்ரெஷர்லாம் இல்லைல்ல, சும்மா வேணால் சொல்லலாம், கண்டிப்பாக அது ப்ரெஷர் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு யங்கு டைம் ஆகும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு, எப்போ கொஞ்சம் நேக்கா விளாடணும், எப்போ ரெஸ்ட் எடுக்கணும், எவ்வளோ பாடி ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணணும், இதெல்லாம். பட் இவர் யங்கு தானே. ஸோ அதனால் இப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த T20 சீரீஸில் இல்லை, ஃபஸ்ட் மேட்ச் மட்டும் தான் விளையாண்டார் இங்கிலாந்துக்கு எதிராக, 4 T20யில் இல்லை. அவருக்கு பார்த்தா சிவம் டூபே ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. சரி, இப்போ இல்லை, இன்னும் 1.5 மாதத்தில் IPL start ஆகுது, அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டு வரா. ரெடி ஆகலைன்னா என்ன பண்ணுறது, அதான் அடுத்த கேள்வி. இப்போ சொல்கிறேன் பாருங்கள் ரீப்ளேஸ்மெண்ட். ரைட், ஒரு 3 ரீப்ளேஸ்மெண்ட் சொல்கிறேன், இன்னும் லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட்டுன்னு. IPL 20 முடிஞ்சு போன இதில் சீசனில் 303 ரன் எடுத்தாருங்க 11 இன்னிங்ஸில், average of 33.66, strike rate 142 for 92. So retain பண்ணிட்டாங்க IPL 2025க்கு. இன்ஜுரி சைட் ஸ்ட்ரெயின் அவருக்கு 4 வாரம் அட்லீஸ்ட் ரெஸ்ட் வேணும்னு சொல்லிட்டாங்க. ஸோ IPL 2025 இன்னும் 6 வாரம் தான் இருக்குது. இந்த 4 வாரத்தோட ரெடி ஆகிட்டு வரா இல்லை எக்ஸ்டெண்ட் ஆகாமல் நமக்கு தெரியல. சப்போஸ் ரெக்கவர் ஆகலைன்னா ரெடியாக இருக்கணும் நமக்கு. அப்படி தான் டேவின் கான்வேக்கு ரெடியாக ஒரு 3 பேர் சொல்லியிருக்கேன் சிஎஸ்கேக்கு. சப்போஸ் அவர் ரெடி ஆகலைன்னா பட்ட இடத்துல படும்பாங்க, திருப்பி அதே இடத்துல பட்டுன்னு வச்சுங்க இன்னும் ஒரு லாங் லே அப் ஆகும், யாராக இருந்தாலும் சரி. அதனால் கெட் ரீப்ளேஸ்மெண்ட் வச்சுக்கிறது நல்லது. Get ready for replacement. Right, 3 பேர் யார்? First and foremost Shardul Thakur. ஐயோ, இவர் எங்கேப்பா வந்தார்? மினி ஆல்ரவுண்டர் இருப்பீங்க, அப்படி இல்லை, பெரிய பிளேயர் ஆகிட்டார் இவர். அவன் அண்ட் 2 வருஷத்துக்கு 2 சீசனாக அவர் டெல்லி கேபிட்டல்ஸ் விளையாண்டாரு, கேகேஆருக்கு விளையாண்டாரு. 10 கோடி 75 லட்சம் ஆமாம் அமௌண்ட்டு அவரோட ப்ரைஸு. 2024ல் திருப்பி சிஎஸ்கேக்கு வந்தார், 4 கோடியில் எடுத்தாங்க. 2025 அன்சோல்டாக போயிட்டார், ஏன்னா பர்ஃபார்மன்ஸ் சரியில்லைன்னு. அப்புறம் தான் முடிவு எடுத்தார், இன்னுமே பாரு எப்படி வரேன் பாருன்னு. அதுக்கேற்ற மாதிரி நேற்று ஹேட்ரிக் வேறு எடுத்துட்டார் ரஞ்சியில். So is a very good player, emerging. And 15-20 ball hitting கூட அடிச்சு கொடுப்பாரு, போலிங் கொஞ்சம் மூவ் பண்ணுவார். 2025 அன்சோல்டு, அதனால் ரெடியாக இருக்கார். இந்த சீசன் ரஞ்சி ட்ராஃபிலே 100 வேறு அடிச்சாருங்க. அண்ட் இது வரைக்கும் ஐபிஎல்ல 94 ஐபிஎல் விக்கெட் எடுத்திருக்காரு. Experienced bowling all rounder, is not a batting all-rounder, bowling primary job is bowling. So இவரை கூட நீங்கள் ரீப்ளேஸ்மெண்ட்டாக வச்சுக்கலாம். ரைட், என்ன சொல்கிறீங்க சந்தோஷ்? கரெக்ட் தானே? ஷர்துல் தாக்கூர். ரைட், அடுத்தது யாருப்பா? சஞ்சய் யாதவ். எஸ், அவர் ஒரு நல்ல ரீப்ளேஸ்மெண்ட்டு, தமிழ்நாடு பிளேயரு, டொமஸ்டிக் நிறையா விளையாடிருக்காரு. அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல ஐபிஎல்ல. எம்ஐக்கு விளையாண்டார், மும்பை இந்தியன்ஸுக்கு ஒரே ஒரு மேட்ச் விளையாண்டாருன்னு நினைக்கிறேன். லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் அவர், very good batter, very good hitter. நான் அந்த டிஸ்ட்ரக்டிவ் சொன்னேன் இல்லையா, பவர் ஹிட்டிங்லாம் is very good. அவரோட ஃபிசிக்கே பாருங்களேன், தமிழ்நாடு பிரீமியர் லீக்லேயே அவர் 1462 ரன் அடிச்சிருக்காரு. Strike rate of 148.73, average 34 and ஒரு செஞ்சுரி, 11 50 அடிச்சிருக்காரு, 28 விக்கெட் வேறு எடுத்திருக்காரு. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னிங் ஆப்ஷன் வேறு, தேவைப்பட்ட ஸ்பின் கூட போடுவார் அவர், ஜடேஜா அக்சர் பட்டேல் மாதிரி. SRH இப்போதைக்கு ஸ்லைட்லி கொஞ்சம் வீக்காக தான் இருக்குது அவங்க ஸ்பின் டிபார்ட்மெண்ட். அதனால் டக்குன்னு சஞ்சய் யாதவ் தூக்கி வச்சுக்கிறதுக்கும் அட்வைசபிள் தான். இது என்னோட ஒப்பீனியன். ரைட், மூணாவது யார்? டேரில் மிச்சல். ஏன்னா அவங்ககிட்ட ஒரு ஸ்லாட்டு பாக்கி இருக்குது, ஏன்னா ஓவர்சீஸு 7 பேர் தான் எடுத்து வச்சுருக்காங்க, நீங்கள் 8 பேர் வச்சுக்கலாம். அதனால் ஓவர்சீஸ் கூட இவங்க போகலாம். டேரில் மிச்சல் அன்சோல்டாக போனார், பர்ஃபெக்ட் ரீப்ளேஸ்மெண்ட் நிதிஷ் ரெட்டிக்கு. அதே மாதிரி தான் டாப் 4-5 விளையாடக்கூடியவர், அதே மாதிரி போலிங் போடக்கூடியவர். சிஎஸ்கேக்கு ரொம்ப நல்லா விளையாண்டார். T20ல் ஓவராலாக இவரோட ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக டேரில் மிச்சல் 4742 ரன் எடுத்திருக்காரு, 78 விக்கெட் எடுத்திருக்காரு. What more you need? So get Daryl Mitchell. என்ன கேட்டிங்கன்னா ஷார்துல் தாக்கூர், சஞ்சய் யாதவ், டேரில் மிச்சல். இது இல்லாமல் எனக்கு தெரியாமல் உங்களுக்கு யாராவது பிளேயர் தான் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூ தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போதைக்கு தான் SRH பற்றின அப்டேட்டு. Keep supporting us. பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe. Thank you so much.